வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே.
ஒரு கல்யாணம் பண்ணி எதுக்கு கல்யாணம் பண்ண வரான்?
எதுக்கு எதுக்கு பண்றான்?
சும்மா இருக்குதா கல்யாணம் பண்ண வரான்? எதுக்காட்டா சேஞ்ச் பண்ண அவதான் பொண்டாட்டி. வீட்டுக்காரன் கேட்டா சேஞ்ச் பண்ண அவதான் பொண்டாட்டி. ஒரு கல்யாணம் பண்ணதுக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான் தெரியுமா? ஒரு சத்தத்துக்கு மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்கறான்.
ஐந்து லட்சம், ஆறு லட்சம்,
சாப்பாட்டுக்கு ஆறு லட்சம் ரூபாய் ஆகுது. சரக்கு மட்டும் பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஆகுது.
என்னடாப்பா சரக்கு மட்டும் பன்னெண்டு, சரக்கு இல்லைன்னா எதுவும்
அது இல்லைன்னா எதுவுமே கிடையாது. இப்போ குழந்தை பிறந்தா சரக்கு, பேச்சு வந்தா சரக்கு, கல்யாணம் ஆனா சரக்கு, தெவிச்சானா சரக்கு, செத்தா சரக்கு, தூக்கி போய் பதவி சரக்கு, திருவா நடக்கமா சரக்கு, அதே திருவா நடுப்பு நின்று போனா சரக்கு, ஆ நாடகம் நடக்கமா சரக்கு, அதே நாடகம் நடுப்பு நின்று போனா சரக்கு, அத்தை மட்டும் உடையணுமா?
சரக்கு இல்லாம நடக்கிறது இல்ல.
எலெக்ஷனே கிடையாது.
எலெக்ஷனுக்கு சரக்கு என்ன அவ்வளவு முக்கியம்?
நானே ஆறு குவார்டர் தான் ஓட்டே போட்டேன்.
ஆறு குவார்டர்ஸ் யாருக்கு
யாருக்கு தெரியும்? புல் போதை தூக்கி போனாங்க, தூக்கி வந்து போட்டு போட்டாங்க. எவனா தாமாதையும் கை வச்சு ஆயிட்டீங்கிறான். ஐயோ, எனக்கு வடை நான் ரொம்ப பிரியுங்க, மெதுவாடை நான் ரொம்ப பிரியும், விரும்பி சாப்பிடுவேன்.
உடனே வந்து உளுத்து வர
அது மேல ஒரு லவ் எனக்கு, லவ்.
லவ்வல்ல, அது மேல ஒரு காதல்,
அவன் பொம்பளை லவ் பண்ணுவான், நான் வடையை லவ் பண்ணிட்டு விரும்பி சாப்பிடுவேன்.
உடைய காதல் பண்ண
எங்க நான் கல்யாணமா நான் தான் முதல் பத்திக்கு இருப்பேன். எங்கன்னா காரியம் கரமாந்தமா நான் முதல் பத்திக்கு இருப்பேன். ஏன்னா நாடக்கார போறாங்களா கூடவே கூடுவேன். நேத்துக்க வடை சாப்பிட்றதுக்குன்னு தீபாவளி வந்துச்சு என் மொண்டாட்டி வடை சொல்லு, பெருசு போர் வந்துச்சு என் மொண்டாட்டி வடை சொல்லு, விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு என் மொண்டாட்டி வடை சொல்லு, ஏன் பொங்கல் கூட வந்துச்சுங்க என் மொண்டாட்டி வடையா சொல்ல.
அந்த வடைக்கு விளங்காதவன நீ வாங்கி கொடுத்தா
அட எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தா அவன் எங்க வடை சொல்றான்? காலைல எட்டு மணி டிவி வேணும், உட்காந்து நைட் பன்னெண்டு மணி தான் ஏத்துக்கிறான். சீரியலோ சீரியலோ சீரியல் காட்டி ஆதி கிடக்குறான். அந்த சீரியலுக்கு எவன் தான் கண்டுபிடிச்சாலும் உக்கால போய் கத்திலோ குச்சிடுவான். எங்கன்னா ஆம்பளை நியூஸ் பார்க்க விடுறீங்களா? நீங்க பசங்களை கிரிக்கெட் பார்க்க விடுறீங்களா? சின்ன குழந்தை டோரா புஜ்ஜி பார்க்க விடுறீங்களா? சீரியலோ சீரியல் அதை காட்டின்னு ஆயுதம் கிடக்குறாங்க. சோறாங்க சொன்னா சோறு கும்பனா தச்சு நடக்குது. என்னன்னு பார்த்தா சீரியல் பார்த்து ஆயுதம் போனாடே போனாடே. இனிமே இவளை நம்ப கூடாது, நம்மளே முயற்சி பண்ணி வாடகை சாப்பிடணும். அவன் நேரா ஒரு கடைக்கு போய் ரெண்டு மெதுவாடை வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆகல, காத்துல வச்சு பிசல வச்சு கலக்கி கலக்கி அடிக்குது.
என்னாச்சு?
ஆமா பூனை மசூர் மாட்டிக்கணும் அப்படி
வடையில பூனை மாதிரி போடுவாங்க.
ஆட போட்டுக்கிறாங்க. கேணி காடு போக பம்ப் செட்டு மாதிரி அடிக்குது, உடனே வெளியே வந்து போடுது. எங்க ஆத்திரம் வந்துச்சு, நேரா கடை காட்ட போனேன். அட பாவி, என் பொண்டாட்டியை நம்ம தானே வந்து வடை வாங்கி சாப்பிட்டேன், ஏன்டா பூனை மசலாம் போறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், ஏய் நம்ம ஹோட்டல் முதலாளி மாசம் உள்ள நம்ம பாருங்க. உள்ள போய் பார்த்தா வடை சுறான அவனுக்கு ஒரு கையே கிடையாது, ஒரு கையில வாட சுத்துங்கிறான்.
ஒரு கையில வடைய
அவன் தட்டுறான் போறான், அவன் தட்டுறான் போறான், அவன் தட்டுறான் போறான். அப்பதான் நான் நினைச்சேன், அடடா நான் சாப்பிட்ட பூனை மசூர் கிடையாது, அவன் அப்துல் மசூர். காத்துல வச்சு பீசல் வச்சு அதை பார்த்து எனக்கு ஆத்திரமா வந்துச்சு. அதே ஆத்திரத்துல உங்க மேல அச்சு சைடுக்கு அவன் சொல்லிட்டேன். சொல்லி வந்துங்க சின்னமா இந்த கீவிரா எழுந்து பார்த்தா எல்லாம் கனவு.
என்ன சொல்ற?
அந்த கனவுல என் பொண்டாட்டி வந்து யார் தெரியுமா?
கனவுல கண்டே சொல்லிக்கிற வந்தவ யாரு?
சைடுக்கு அவளை கவுந்தச்சு பத்துக்குது.
கவர்ந்தவ யாரு?
நீதா அச்சம்பா அச்சம்பா இருந்தாலும் அச்சம்பா. ஐயோ
சைடு கவ கவர்ந்தவன் நானா?
ஆமா, சூப்பராக பொம்பளை
மனைவி வந்தா அவ்வளவுதான்.
குமுறி தள்ளிடுவேன். அவ்வளவுதான். தெரு தெருவா ஓட வந்தா ஐயோ ஐயோ.
டாய், ஏன்டா காலத்தோட கட்டுக்கதை கொடுத்த?
கேட்ட கேட்டு சொல்லிவிட்டா விட்டு தள்ளி எஸ்எம் கால் ஜெமி come on.
டாய், கற்பகம் என்று ஒரு வெளிவனந்தி அவனை இரண்டு செல்வங்களை பெற்றான்.
Okay, oh my God, பரவாயில்ல, நல்லது.
கனிமொழி கவியரசு என்ற செல்வங்களை இருவில்லை வெளிநாடு சென்றிருக்கிறார்கள்.
ஆ ஆ
எனது நாட்டு ராஜநாகம் என்ற கொடிய நாகம் ஒருவனுக்கு அவன் கண்ட பெண்களை கற்பழிப்பது, கோயில்களை கொள்ளையடிப்பது, பல துன்பங்களை இருத்திருந்தான்.
ஓ ஓ ஓ ஓ ஆமா தெரியுமே. ஆ ஆமாங்க,
ஏழை மக்களாக புறப்பட்டவனை அடித்து துரத்தி கரும்புலி செம்மொழி குத்தி நாட்டை விட்டு அகற்றி விட்டான்.
கேஜி மேல ஏற்றி அமுச்சிட்டாங்க.
தாய், இனி முதல் இந்த நாடு நிம்மதியா வாழ வேண்டும் சொன்னான்.
அவனே ஞாபகப்படுத்துற நீ. ஆமா ஆமா, அவனை பத்தி ஞாபகப்படுத்தாதீங்க.
நான் வெற்றவில்லை இருவில்லை வெளிநாடு சென்றார் அல்லவா?
வராங்களா?
இருவர் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியா?
அவர் வரவழைக்காக என் மனைவி
ஓ, அது ஏற்பாடு பண்ணதா என்ன கூப்பிட்டா? எல்லாம் ஏற்பாடு பண்றேன் நானு. இப்போ நான் பாத்துக்க போ. Come on come on, okay okay. நாடு எவ்வளவு முன்னேறிச்சு பாரு.
ஏண்டா
நாட்டை பத்தி நல்லா தெரிஞ்சுங்க.
என்ன?
இவர் இங்க உட்காந்துங்கிற, அவரு அங்க உட்காந்து போன்ல பேசிக்கிறாங்க ரெண்டு. பாத்தியா ஃபேனாசின் எவ்வளவு போது பாரு. ஆ மறக்காராணி வணக்கம்.
ஏய் சனி பிடிச்சவனே, மகாராணி நானா மறக்கா பெருசா நான் இருக்கிறேன்.
வா கொம்பூரம்மா.
கொம்பு விடாதடா, பெரிய கட்ட மேல சொல்லிட்டு போட்டோம்.
நீ அங்க சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல,
எல்லாம் சொருவ.
நான் பொண்டாட்டி விட்டு உக்காந்துட்டேன்.
ஏய்
ஏதோ நீ பேசுகிறேன்னு உணவு
யாராடு
நான் எதுவும் பார்த்தேன், நீ ஆள் இல்லைன்னு பாத்தீங்கன்னாப்பா.
ஏண்டா யாராடு விட்டாரு?
ஏன்னா
பெரிய அறிவு சிகரம்.
பாவி.
மூணு மனைவி விட்டுட்டு உட்காந்து
ஏண்டா என்னுடைய கணவர் வயசாயிட்டாரு நினைக்காதே.
அடுத்த மனைவி பார்த்தா அப்படி சொல்லுவீங்க.
அதுக்கு இல்ல, அங்க ஒரு ஆள் எனக்கு கேட்டு அதான் சீச்சிங்கிறேன் நானு.
என்னன்னு
என்ன அவருக்கு பொண்ணான்னு கேக்குறாங்க. நான் சொன்ன பொண்ணு கிடையாது.
அவ கொஞ்சம் இளமையா இருக்குதுன்னா அவ பொண்ணான்னு கேட்டு பாரு.
நான் சொல்லிட்டேன், இது பொண்ணு கிடையாது, மூணாம் தாரம் ஸ்டெப்பினி தள்ளி விட்டுக்கிறாங்க, வேலை போவாத்து.
ஒரு ரேடியோ ஒண்ணு எடுத்துக்கினேன், தெரு தெருவா சொல்லிக்கணும் வா. மகாராணி மூணாதாரம் மன்னருக்கு மகாராணி மூணாதாரம் பொண்ணுக்கு.
ஆயா மூணாம் தாரம் தள்ளி விட்டாங்க, வேலை போல.
ஏய் உன்னை மகாராணின்னு மட்டும் தான் சொல்ல சொன்னாங்க. நான் எத்தனை தாரெல்லாம் உன்னை அவங்க கேட்கல.
அவங்க ரெண்டாவது உண்மை தெரிஞ்சுச்சுன்னா என்ன சண்டை போடுவாங்க, ஏன்னா என்கிட்ட சொல்லணும்.
ஆ அடிப்பாங்களா வந்து?
ஆமா எனக்கா ஆயா பேச்சியா
உனக்கு பேச்சு.
அப்ப அவர் தாத்தாவா? ஆ கரெக்ட். ஏய்
பொம்பளை பார்த்தா சொல்லுவோம்.
எதற்கு அடுத்து தெரியுமா?
எதுக்காக?
நம்ம வெளிநாடு சென்ற பெண்கள் இருக்கிறாரே, நம்முடைய குழந்தைகள் கனிமொழிய கவியரசன் வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது.
ஆமா அப்படியா?
அதற்காக தான் உன்னை அழைத்து வர
ரொம்ப சந்தோஷமா போச்சு சொல்லி.
சரிங்க, எல்லாம் ஏற்பாடு நாங்க ரெண்டு பேரும் பண்றோம்.
நாளை நாளை
நான் பாத்துக்கிறேன்.
எல்லா ஏற்பாடும் ரெண்டு பேரும் பண்றீங்க.
ஏங்க அவங்க வெயிட்டா பேசுங்க, அவன் அதிகம் வாங்க தாங்குதா.
டேய்
நாடெங்கு மாவிலை தோரணங்கள், மாணிக்க தீபங்கள், மங்கள வாத்தியம் முழங்க சீக்கிரம் ஏற்பாடு.
கட்டிடுறேன், ஏத்திடுறேன், அது சொல்லிடுறேன். ஆபத்தாது போங்க. சமா.
கண்ண தசக்கார கூடி வேற சொல்லி ஊத்தி கூடி
கண்ணு கார குடி வேற சொல்ல குத்தி குடி உன்னை குடி மச்சானே போல் பாட போறேன்டா.
வேற சொல்லி ஊத்தி கூடி
கொன்ன குடி மச்சானே போல் பாட போறேன்டா.
கண்ணாடி கோட்டையிலே கல்லடி உரிமை தொட்டு புட்டா போடுவா காக்கலடி. போதை என்பது ஒரு காம்பினேஷன் தான், சேர்ந்து குடித்தா அது ஒரு சொர்க்கம் சொன்னா.
கணக்கு கார குடி வேற சொல்ல குத்தி குடி உன்னை குடி மச்சானே போல் பாட போறேன்டா.
இல்லைங்க இல்லைங்க எல்லா இடம் எந்த இடம் நானு இல்லை இல்லை சாமி வரும் சாமி. இல்லைங்க இல்லைங்க எல்லா இடம் எந்த இடம் நானு இல்லை இல்லை சாமி வரும். இவ யாரு அவ பாரு புலம்புறாரு ஊரு அடுத்த போதை இல்லை, ஊரை தாண்டி நான் நடக்க பாதை இல்லை.
உன்னை குடி மச்சானே போல் பாட போறேன்டா.
போவரா வெட்டி குட்டி தாத்தா. போவரா சிரினா வெட்டி குட்டி தாத்தா. தண்ணியில பேதமில்லை, இவ தாலி மக போறதில்லை. இவ யாரு அவ பாரு புலம்புறாரு. பாடிய பாரு கேட்டு வாயிலே மடையும் பாடிய பாரு.
கண்ணு கார குடி வேற சொல்லி ஊத்தி குடி உன்னை குடி மச்சானே போல் பாட போறேன்டா.
வணக்கம். மன்னருக்கு மகளாக கனிமொழி என்ற பெயரோட சீரும் திருப்பொழுது சென்று அண்ணனை சந்திக்கிறோம். அண்ணா அண்ணா, கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை,
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, நீ இல்லையே என்று நானும் இல்லை.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை,
நீ வந்ததா தானே பூ வந்தது.
நீ வாடினால் வண்ண பூவாடுமே, என் கண்ணால கண்டேன் கலவாதினே.
எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே,
பூந்தோட்டமே என்னை
எந்த பொன் வண்ணமே.
பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன்,
பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், பூவை கண்டேன் அதில் உறவை கொண்டே,
உன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், நாளை
நல் உறவை கொண்டே.
தாய் சொன்னதே அவன் நான்
தாய் சொன்னதே தவம் நான் வந்ததே.
வரம் நான் வாழ்வது என் கண்ணான கண்டேன் கலவாது.
அப்படியா
எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
தங்கா, சின்னஞ்சிறு வயது தாய் தந்தை விட்டு விட்டு அயல்நாடு வந்தோம், பட்ட படிப்புகளை முடித்து விட்டோம்.
அண்ணா? ஆமாண்ணா.
இன்றைய தினம் தாயங்க செல்ல போகிறோம்.
ஆமா.
அரண்மனைக்கு சென்றவுடனே அப்பா அம்மாவை எடுத்து சொல்லி உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று அண்ணனுக்கு ஆசை அம்மா.
திருமணமா?
ஆமா,
அண்ணா எனக்கு என்ன வயது ஆகுது? இவ்வளவு சீக்கிரம் திருமணம்?
காலா காலத்துல பெண்களுக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று எல்லா அப்பா அம்மாவுக்கும் ஆசை இருக்குமா?
அண்ணா முதல்ல உனக்கு தானே திருமணம்?
இல்லம்மா, உனக்குதான்.
உனக்கு தானா?
உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று மனக்கோட்டையே கட்டிவிட்டேன்.
அப்படியா?
ஆமாம்மா, அது மட்டும் கிடையாது, உனக்கு திருமணம் முடிந்த உடனே நீ மாமியார் வீட்டுக்கு சென்று எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா?
என்னென்ன சொல்றீங்க? ஆ முடிந்த உடனே எப்படி அண்ணா?
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா.
அண்ணன் சொல்லை கிட்ட கிட்டு கல்யாணம் பண்ணுக்கம்மா, அக்க பக்கம் நீ வயந்தி வாங்கிட வேண்டும் அம்மா.
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா. சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாரும் உன் பெரு பெருமைய சொல்லணுமே, சோதனை வேதனை வந்தாலும் கண்ணே துணிவோடு வாழணுமே. நல்ல மகராசி நல்ல பெயரை எடுத்து பெருமை எனக்கு சேர்த்திட வேண்டும் அம்மா. அண்ணன் சொல்லை கேட்டு கேட்டு
கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்க பக்கம் நீ பயந்தி வாங்கிட வேண்டும் அம்மா.
தாய் தந்தை போலவே மாமாவ மாமியை என்னாலும் பணிவோடு நீ பார்க்கணும், நல்ல பேர் வாங்கணும்.
தாய் தந்தை போலவே மாமா உன் மாமி பணிவோடு என்னாலும் நீ நல்ல பேர் வாங்கணும்.
தாய் தந்தை போலவே மாமாவ மாமியை என்னாலும் பணிவோடு நீ பார்க்கணும், நல்ல பேர் வாங்கணும். தாய் தந்தை எல்லாமே அண்ணன் தான் என்னாலும் சீரெல்லாம் செய்வேனே தாய் போலே என்னாலும். செந்தமிழை உன்னை பார்த்து புகழ் பாடணும், செம்மொழியை உன்னை பார்த்து புகழ் வாட்டணும். அண்ணன் சொல்லை கட்டுக்கிட்டு
அண்ணன் சொல்லை கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ வயது வாழ்கிற வேணும்.
அதிகாலை எழுந்து நீ மணவாளன் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும், அவர் புகழ் தேடணும்.
அதிகாலை எழுந்து மணவாளன் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும், அவர் புகழ் கேட்கணும்,
அதிகாலை எழுந்து நீ மணவாளன் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும், அவர் புகழ் தேடணும்.
அவர் புகழ் கேட்கணும்.
தாய் தந்தை எல்லாமே அண்ணன் தான் என்னாலும் சீரெல்லாம் செய்வேனே தாய் போலே என்னாலும். செந்தமிழை உன்னை பார்த்து புகழ் பாடணும், செம்மொழியை உன்னை பார்த்து புகழ் வாட்டணும்.
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ வயது வாழ்ந்திட வேணும் அம்மா.
அண்ணா.
இந்த அண்ணன் சொல்ற சொல்லை கேட்டு.